இல்ல விசேஷங்களுக்கு புகைப்படம், வீடியோக்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி ஸ்துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சீத சௌபாகியங்கள் யாவையும், சார்ந்த சீத சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே பிரபோ.
வடிவேலே மகாகணபதி
கணபதே கருணை தேடி.
ஓம் ஸ்ரீ மகாகணபதியே ஸ்வேதார் கணபதியே ஸ்வேதார் குமளிவாசாய வாசுதேவ பிரியாய தட்ச பிரஜாபதி ரட்சகாய சூரியவரதாய குமாரகுரவே பிரம்மாதி
ஐயா அப்படி
விஷ்ணு
சொல்லுவாரு, சொல்லுங்க.
கையிலேயே வச்சுக்கோ சேதப்படி அந்த சமயம் கீழே உள்ள வச்சுக்கோங்க. ஸ்ரீ மகா பூம் பூம் ஏன் மகா நீம் நீலாயம் சமஸ்த பரிவாராய சர்வமங்கல விக்கிரகாய
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஈசான சர்வ வித்யானாம்
சர்வ ஈஸ்வர சர்வபூதானாம் ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே பொம்பத்துறை
பகஸ்ச மே திரவிணஞ்ச மே யந்தாச்ச மே திருத்தாச்ச மே க்ஷேமஸ்ச மே திருதிஷ்ட மே விஸ்வஞ்ச மே மகஸ்ச மே சம்பிஷ்ட மே ஞாத்திரஞ்ச மே பிரசோச்ச மே க்ஷீரஞ்ச மே நமித்ரஞ்ச அபயஞ்ச மே சுகஞ்ச மே சயனஞ்ச மே சூஷாச்ச மே சுதினஞ்ச மே.
மே க்ஷேமஸ்தமே சூஷ்டமே பிரசூஷ்டமே க்ஷீரஞ்ச நமித்ரஞ்சமே அபயஞ்சமே சூஷாச்சமே சுதினஞ்சமே சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி.
நம. இந்தங்கய்யா கையில் வச்சுக்கோங்க. சரணம் கணேச, சரணம் கணேச. செல்வ விநாயக சுவாமிக்கு ஜெய். வாங்க, டக்குனு வாங்க.
நிறுத்தி வச்சிருந்தோம்னா ஆயிருக்கும். இல்லை எங்கே போடான்னா
எங்க போறேன்னு சொல்ல, கடைசியில உபதி அபிஷேகம் பால் செய்யணும் பண்ணதுக்கு அப்புறம். ஆமா, அடுத்தது அரிசி மாவு.
பவே.
பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர்.
இளநீ அதில் கலந்து வைங்க.
இளநீ வெட்டிங்க, இருக்கிற இளநீ வெட்டிங்க.
ஓட்டை போட்டு கொடுங்க டக்குன்னு. முதல்ல வச்சு இது பண்ணி எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே.
நமக்கு வந்து பேமெண்ட்டு அக்கௌண்ட்டில் வந்துடும்.
प्रपद्यामि सत्यो जाताय वै नमो नमः। भवे भवेनादि भवे भवस्य मान् भवोद्भवाय नमः। वामदेवाय नमो ज्येष्ठाय रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते।
தண்ணி கொடு, தண்ணி கொடு.
ईश्वरीगं सर्वभूतानां दामिकोपह्वये श्रियं नित्यपुष्टाङ्गरीषिणीं ईश्वरीगं सर्वभूतानां
சுவாமிக்கு சத்தம் போட்டு சொல்லு ஜெயின செல்வ விநாயகர் சுவாமிக்கு ஜெய். நான் இவ்வளவு சத்தம் போடுறேன்.
गरीषिणीं ईश्वरीगं सर्वभूतानां दामिकोपह्वये श्रियं चण्डद्वारादुरादर्शां नित्यपुष्टाङ्गरीषिणीं ईश्वरीगं सर्वभूतानां।
பன்னீர்
பன்னீர் பன்னீர் சொம்பலஸ்வதி நர்மதா சிந்து காவேரி.
சரணம் சரணம் கணேசா.
சரணம் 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 கணேசா, சரணம் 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 கணேசா. கணபதி என்றிட கவலைகள் தீருமே. ஜெய் செல்வ விநாயகமூர்த்திக்கு. கணபதி என்றிட கவலைகள் தீருமே. இங்க ரொம்ப அருமையான முறையில் என்று சொல்லக்கூடிய மகா செல்வ விநாயகருக்கு போன வருஷம் இதே நாளில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது சீரும் சிறப்புமாக. அதைத் தொடர்ந்து எல்லா விதமான பூஜைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நம்ம பழனியிலிருந்து சிவாச்சாரியர் வந்து நடத்திட்டு இருக்கார். அதுபோல தம்பதி சமேதரமாக வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சங்கட சதுர்த்தி நடத்திட்டு வரார். அதே போல இந்த ஆண்டு விழாவானது நமது குருசாமியிட ரொம்ப ஒரு மாதத்துக்கு மேலேயே கேட்டுட்டு இருந்தார். ரொம்ப சிறப்பாக பண்ணணுங்க, சிறப்பாக பண்ணணுங்க, எல்லா விதமான ஹோமங்களும் பண்ணணுங்க, நல்ல மாலைகள் இதெல்லாம் நல்லா எப்படி கேட்டேன்னா அதே போல் வாங்கி கொடுத்துருக்கார். அதே மாதிரி அந்த ஹோமத்துக்கு போன ஜாமான்கள், சுவாமிக்கு வேஷ்டி இன்னைக்கு பார்த்தோன்னா ஜம்முன்னு அவர் சின்ன விநாயகர், அந்த விநாயகருக்கு 9 அடி வேஷ்டி கட்டி கொடுத்து அந்த மாதிரி மனசு நல்ல பெரிய மனசு, அவர் செயல் நிறைய செய்யணும். அதே மாதிரி
ரொம்ப செங்கல் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகந்த உத்தமன் பேர் பாடி நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்க.
களையாத கல்வியும் குறையாத வயதும் கேடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கடுபிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வாழ்வும் தடைகள் வாராத உடையும் தொலையாத நிதியும் ஓடாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டர்கள் கொண்டு கண்டாய். அடையாடி அழித்தீரமாகிறது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீச குருவாக மகளாக சுகவாழ்வில் செல்வ விநாயக சுவாமி அனுகிரக பிரசாத சித்தி.
அடுத்து வாங்க.